நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நீதிமன்ற பணிக்கான தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் சென்னை நூற்றி நான்குலேருந்து ஒரு கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், தூய்மை பணியாளர், இரவு காவலருடன் கூடிய தூய்மை பணியாளர் போன்ற பணியிடங்களுக்கெல்லாம் கால் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு கால் லெட்டர் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அது என்ன போஸ்டிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரவு காவலருடன் கூடிய தூய்மை துப்புரவு பணியாளர் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்து இப்போ வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஹெவியான காம்படிஷன். ஒரு பணியிடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து அப்ளிகேஷன். இது வந்து ஆஃப்லைன் அப்ளிகேஷனுக்கே இவ்வளோ காம்படிஷனு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் கூடிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இந்த பணியிடத்துக்கு வந்து இப்போ வந்து லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தகவலை வந்து ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் சென்னையில் நேர்காணல் அழைப்பாணை, இரவு காவலருடன் கூடிய தூய்மை பணியாளர் காணி பணியிடம் நிரப்புதல் சார்பானது. அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டு, ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு ரெண்டும் வெளியிட்டிருக்காங்க. இதில் உங்கள் பேர் வந்து இருக்குதான்னு பார்த்துங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம் இரண்டாம் தளம் உயர்நீதிமன்ற வளாகம் சென்னை நூற்றி நான்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எட்டு முப்பதுக்கு உங்களுக்கு வந்து நேர்காணல் மற்றும் ஸ்கில் டெஸ்ட் வந்து வச்சுருக்குறாங்க. இதில் கலந்துக்கிறவங்க உண்மையிலேயே வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், இதில் இந்த இதில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி போகணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த நீங்கள் இந்த நேர்காணலில் எப்படி கலந்துக்கணும், எந்த மாதிரி இது ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு வந்து தயவுசெய்து யாரையும் நம்பி காசு கட்டாதீங்க. இந்த தேர்வு முற்றிலும் வந்து தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரலுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவுகளுக்கு உட்பட்டது. வாசித்தல் மற்றும் திறன் தேர்வு மற்றும் நேர்காணல் தேர்வுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி முப்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே இந்த நிலையத்திற்கு வருகை புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் வருகை புரிந்த விண்ணப்பதாரர்கள் எக்காரணம் கொண்டும் வேறொரு நாளில் நடைபெறும் நேர்காணலில் பங்கேற்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது இந்த அழைப்பாணையை தவறாமல் கொண்டு வர வேண்டும். அழைப்பாணை கடிதம் இல்லாமல் வரும் எந்த ஒரு விண்ணப்பதாரரும் நேர்காணலுக்கு அது அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அலைபேசி, புத்தகம் மற்றும் வேறு மின்னணு சாதனங்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது கீழ்கண்ட அசல் சான்றிதழுடன் சான்றிதழுடன் அதன் நகல்களையும் ஜெராக்ஸையும் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எல்லா எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, டிசி, ஜாதி சான்றிதழ், ரேஷன் கார்டு, எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இருந்தால், இரு சக்கர நான்கு சக்கர வாட்டன வா வாகன ஓட்டுநர் உரிமம் அது சான்றிதழ் இருப்பின், அதுக்கடுத்து மாற்று சான்றிதழுக்கான அட்டை, வேறு ஏதாவது முன்னுரிமை சான்று வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கொண்டு வரணும். நேர்காணல் அழைப்பு கடிதம் பெறுவது மட்டுமே வேலைக்கான உத்தரவு என்று கருதக்கூடாது. விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நீதிமன்ற வளாகத்துக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். உங்களோட ரிலேஷன், உங்கள் அப்பா, சொந்தக்காரங்க, ரெக்கமெண்டுக்கெலாம் இதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது. எந்த சிபாரிசுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேர்காணல் கலந்து கொள்வதற்காக எவ்வித பயணப்படியும் பயணப்படியும் வழங்கப்படாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இரவு காவலருடன் கூடிய தூய்மை பணியாளர் பணிக்கு வந்து நேர்காணல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதற்கான பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. சபி ஈரோடு, கா பாண்டியன், பெருமாள், சபாபதி, மோகன், சந்தோஷ் செல்வன், நாராயணன், மாதேஷ், தேவா, பிரகாஷ், ஜெயசுதா, மனோஜ், கோகுல்ராஜ், காஞ்சனா, பிரகாஷ், நீலகண்டன், தரணிகுமார், செல்வன், தம்பித்துரை, உஷா, மருது, சின் சச்சின், ஆல்வின், கிப்சன், முருகன், மோகன்ராஜ், பிரபு, வெங்கடேசன், விக்னேஷ், மனோஜ், முத்துலட்சுமி, தினேஷ்குமார், அருண்குமார், காசிராஜன், பொன்னர் சங்கர், மலையரசன், சஞ்சய், தமிழரசன், முத்தமிழ் அரசு, மதனசெல்வம், ஆரோக்கியராஜ், மங்களலட்சுமி, அப்துல் கலாம், குமார், ரஞ்சித் குமார், முனீஸ்வரன், மாசானம், வரதராஜ், சத்னவேல், யுவராஜ், கருப்பசாமி, பரத், மாரிமுத்து, ராஜ்குமார், சக்திவேல், சக்திவேல், தேன்மொழி, தீபக், மோகன்ராஜ், பாலமுருகன், அருள்ராசா, ஹேமலதா, தம்புராஜ், பாண்டியராஜன், ஜீவா, அஜித்குமார், சிவசங்கரன், மணிகண்டன், ரங்கேஷ், சிலம்பரசன், மோகன்ராஜ், ஜனார்த்தனன், நவீன், மணிசேகர், குமார், குணசேகரன், லட்சுமணன், சசிகுமார், ஜெயராமன், ராம்குமார், முத்துமாலை, ஜெயந்தி, முரசொலி மாறன், பசுபதி, கவின், அழகுசிங்கம், மாரியப்பன், அஜித்குமார், மயில்சாமி, ஜெயசுதா, பாலகார்த்திகேயன், சிவபிரகாஷ், நந்தகுமார், பூவரசன், பூங்காவனம், அரவிந்தன், பூபதி, ஆறுமுகம், சிவபாலாஜி, செயல் ஜெயபால், சுகந்தி, மனோஜ், முத்துசாமி, கண்ணதாசன், ஜெபராஜ், இடும்பன், பிரசாத், சதீஷ், பிரதீஷ், செந்தில் குமார், சங்கீதா, இசக்கிமுத்து, பிரபா, முகமது மீரான், ஜெய்சங்கர், சுப்பிரமணியம், பிரித்தி, சக்திவேல், தமிழ்ச்செல்வன், எழிலரசன், உதயகுமார், சிவகுமார், ராமராஜன், ராஜேஷ்குமார், காமாட்சி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் கூப்பிட்ருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து ஒரு நாலு பேர், சத்யபாமா, பாண்டிச்செல்வி, மகேஸ்வரி, மேகலா, முத்துலட்சுமி அப்படின்ட்டு ஒரு ஐந்து பர்சனை வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலமாகவும் கூப்பிட்ருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரிஜெக்ட் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயது வரம்பு வரம்பு இல்லாதவங்க வயது வரம்பு இல்லாதவங்க இளங்கோவன், கணேசன், ஈஸ்வரி, சுகுமாரன், ராஜகோபால், ரமேஷ், பால்துறை, ஆமேஷ், முருகானந்தம், வினிதா, கோகுலவாசன், சித்ரா, சுப்பிரமணியன், முத்துக்குமார், ராஜேஷ் கண்ணன், கலைச்செல்வன், தமிழ் இனியன், வேலுச்சாமி, முருகேசன் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செலக்ட் பண்ணவங்க இருபத்தஞ்சாந்தேதி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ஸ்கில் டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க. அதனால் அதில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக அதில் வெற்றி பெறணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணிட்டு போனாலே கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓஏ மற்றும் இதர பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நேர்காணல் வந்து வைப்பாங்க. அதுக்கு இப்போ இருந்து நீங்கள் தயாராகிக்கிறது நல்லது. மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.